வணக்கம். இன்றைய வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் இன்றைய நாளை நல் பொழுதாக அமைக்க வேண்டும் என்று நாங்களும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இன்று ஒரு குறள். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அதாவது தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட புண் சுட்ட வடு. அதாவது நெருப்பு சுட்ட புண் கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள், நாங்கள் எங்கள் வாயால் விட்ட சொற்கள் விளைவித்த துன்பம் அது ஒரு காலமும் மாறாது. அதைத்தான் சொல்றேன், நாவின் தீயினால் சுட்ட புண் உள்ளாருமே, தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும் மாறிவிடும். ஆனால் ஆறாமல் இருப்பது எதென்று சொன்னால், நாங்கள் துன்பம் வருகின்ற நேரங்களிலே விளைவித்த துன்பம், அந்த அந்த சொல்கின்ற வார்த்தைகள் வார்த்தைகள் விட்ட வார்த்தைகள், கடும் வார்த்தைகள், அது என்றைக்கும் ஆறாமல் இருக்கும் என்பதுதான் அதனுடைய உள்ள அந்த கருத்து, வள்ளுவ பெருமானுடைய கருத்தாக இருக்கிறது. நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். வலம்புரி செய்திகளுக்கு. இன்றைக்கு யாழ்ப்பாணம், வவுனியா உட்பட ஏழு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாயம் விடுக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம், வவுனியா உட்பட ஏழு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாயம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம், வவுனியா, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, பொலன்னறுவை, அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தால் அவசர வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஆறுகள் மற்றும் குளங்களின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல பகுதிகளில் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆறுகள் மற்றும் குளங்களுக்கு அருகில் உள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நகருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவுவதால் இடிமின்னல் தாக்கங்களிலிருந்து தற்காத்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுகிறது. அத்துடன் வெள்ளம் தேங்கக்கூடிய வீதிகள் மற்றும் பாலங்களை பயன்படுத்துவதை அவசர தேவையின்றி தவிர்க்குமாறும் கூறப்பட்டிருக்கிறது. ஆகையினால் கவனமாக இருக்கவும். ஏழு மாவட்டங்கள் மக்கள் வெள்ள அபாயம் விதிக்கப்பட்டிருக்கிறது, கவனமாக இருங்கள். இஞ்சால மக்கள் பீதியடைய வேண்டாம். நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியை யாழுக்கு கிடைக்கப்பெறும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு சொல்லியிருக்கு. பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம். யாழ் மாவட்டத்துக்கு நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுவதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர். ஓ, எல்லாம் ஒவ்வொரு பஞ்சாங்கம் மாதிரி தான் சொல்றாங்க கூட, கடவுளே. டி என் சூரியராஜா தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் அவர் தெரிவிக்கையில், பங்களா விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகிறது.
யாழ் மாவட்டத்துக்குரிய தீவ கடல் போக்குவரத்துகள் இன்றிலிருந்து மறு அறிவித்தலை நிறுத்தப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடல் தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் யாழ் மாவட்டத்துக்கு ஒன்பதாம் பத்தாம் தேதிகளில் கூடுதலான மழை வீழ்ச்சி, அதாவது நூறு மில்லிமீட்டர் அளவில் கிடைப்பதற்கான அறிகுறி காணப்படுகிறது. யாழ் மாவட்ட அரசு அதிபரின் தலைமையின் கீழ் அனைவரையும் உள்ளடக்கி அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. இதன்போது அரசு அதிபரினால் சகல பிரதேச செயலாளர்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதுடன் குறிப்பாக சகல கிராமம் கிராம மட்ட அலுவலர்களுக்கும் பிரதேச செயலாளருக்கும் அனர்த்த நிலைமைகள் தொடர்பான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பகிரப்படும் தகவல்கள் உடனடியாகவே எமது பகு பங்குதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. சகல கிராம மட்ட உத்தியோகத்தர்களுக்கும் இது சம்பந்தமாக அறிவுறுத்த வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் தேவையற்ற விதத்தில் பீதியடைய வேண்டாம், அப்படியாக தேவை இல்லை என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். ரைட். அடுத்தது வலுப்பெற்றது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. உம் வங்கள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்தம் தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றுள்ளது. பேப்பர் முழுக்க காத்தாங்களே. எனவே பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை பேராசிரியர் பிரதீப ராஜா எச்சரித்துள்ளார். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. என்னடாப்பா இது? அவர் அவர் மே நேற்று மாலை வெளியிட்ட அறிக்கையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ச்சியாக வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகிறது. ஆரம்பத்திலே மாதிரிகளிடையே அதன் நகர்வு பாதை தொடர்பில் ஒருமித்த கருத்து காணப்பட்டது. ஆனால் தற்போது மாதிரிகள் இரண்டு வகையாக நகர்வு பாதைகளை காட்டுகிறது. நகர் ஒன்று ஏற்கனவே இருந்தது போன்று இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து பின் வட திசை நோக்கி நகர்ந்து அதன் பின் பின்னர் எதிர்வரும் பத்தாம் தேதி மாலை மன்னார் வளைகுடா கடற்பகுதிக்குள் பிரவேசித்தல். இரண்டாவது இலங்கை கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு கம்பாந்தோட்டைக்கும் இடையில் நிலப்பகுதிக்குள் நாளை, அதாவது இன்றிரவு அல்லது பத்தாம் தேதி அதிகாலை பிரவேசித்தல். நகர் ஒன்றின் ஊடாக பயணித்தால் வடக்கு மாகாணம் நான் முன்னரே குறிப்பிட்டபடி எதிர்வரும் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வரை மிக கனமழை பெறும் வாய்ப்பிருக்கும். பெறும் நாலாம் நாள் திரட்டிய மழை வீழ்ச்சி அறுநூறு மில்லிமீட்டரினை விட அதிகம். நகர்வு ரெண்டின் ஊடாக பயணித்தாலும் வடக்கு மாகாண கனமழை வீழ்ச்சியை பெறும். ஆனால் கிழக்கு மாகாணம் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை முன்னூற்றி ஐம்பது மில்லிமீட்டரினை விட கூடுதலான திரட்டிய மழை வீழ்ச்சியை பெறும். நகர்வு ரெண்டின்படி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்தால் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம் என்பன முன்னூறு மில்லிமீட்டரினை விட கூடுதலாக திரட்டிய மழை வீழ்ச்சியை பெறும். ஆனால் நகர்வு ஒன்றினை விட ரெண்டு நகர்வு ரெண்டு இலங்கைக்கு குறிப்பாக கிழக்கு ஊவா, மத்திய சப்ரகமுவ, வடமத்திய வடமேல் மற்றும் தென் மாகாணங்களுக்கு மீளவும் பாதிப்பை ஏற்படுத்தும். நகர்வு ரெண்டின் மையப்பகுதி மத்திய ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்கள் அமையும் என்பதனால் மேற்குறிப்பிட்ட மாகாணங்களில் குறிப்பாக கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை, குருநாகல் மாவட்டங்களில் நிலச்சரிவு நிகழ்வதற்கான அதிகூடிய வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இந்த நிகழ்வின் நகர்வு பற்றி இறுதி முடிவு நாளை அதாவது இன்று காலை தீர்மானிக்க முடியும். நகர்வு ரெண்டு உறுதியானால் மீளவும் மலையகத்தின் பல பகுதிகள் நிலச்சரிவு அபாயத்தை எதிர்கொள்ளும். ஆகவே இது தொடர்பில் மிக மிக முச்ச முன்னெச்சரிக்கையாகவும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. பிரதீபராயா சொல்லியிருக்கிறார். ரைட், அடுத்தது துவங்குறீங்க பாருங்க. இருபத்தொரு பவுன் நகை கரவெட்டியில் கொள்ளை. ம் கேளுங்க. வடமராட்சி கரவெட்டி பகுதி இருபத்தொரு பவுன் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக நெல்லியடி போலீசார் தெரிவித்து, இந்த இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கின்றால், ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வீட்டை உடைத்து தங்க நகைகளை கொள்ளையிட்டனர். போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர். ரைட். கச்சதீவு அந்தோனியர் ஆலய வருடாந்த திருவிழா தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றிருக்கிறது. பார்ப்போம், அது பிற்பகுதியில் இருக்குன்னு சொல்கிறார்கள். பிற்பகுதியில் பார்ப்போம். கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள முள்ளிக்குளம் கிராமம் விடுவிக்கப்படும், ஜனாதிபதி அனுர உறுதி. மன்னாரில் கடற்படையின் கட்டுப்பாட்டில் உள்ள முள்ளிக்குளம் கிராமத்தை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உறுதியளித்துள்ளார். பாராளுமன்றத்தில் கூட்டத்தொடரில் நேற்று சொல்லியிருக்கிறார். ரைட், அதுவும் விட போகிறாங்க, எல்லாம் விட்டுறாங்க. அதுக்கு வெள்ளமும் வருது, மழையும் வருது. ம் பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். குறித்த கூட்டத்தில் கடற்படையினர் ஆக்கிரமிப்பில் உள்ள மன்னார் சிலாவத்துறை பிரதேச செயலாளருக்கு உட்பட்ட முள்ளிக்குளம் கிராமத்தினை விடுவிப்பு செய்கிறார். ரைட், அதை விடத்தானே போகட்டும், விடட்டும், விடுறது நல்லது தானே இல்லையே, விடத்தானே வேணும். எங்கள்ட இடத்தை விட வேணும் என்றால் நேர விடத்தானே வேணும். கந்தரோடை விகாரை என நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகை அகற்றம். யாழ்ப்பாண வலிகாமத்திற்கு பிரதேச சபையினால் கந்தரோடை பகுதியில் விகாரைகள் அமைந்துள்ளதாக கூறப்படும் பகுதிகள் கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என அடையாளப்படுத்தப்பட்டதை அடுத்து கந்தரோடை விகாரை என நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகை அகற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேயன்துறை வீதியில் சுன்னாகம் சந்தைக்கு அருகில் தனியார் காப்புறுதி இது இதுக்கு அதுக்கு ஒரு சண்டை வருது ஐயா. அகற்றாச்சு. பேப்பர் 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 ஒன்று நாள் கந்தரோட விகாரை திசை காட்டும் பேர் பலகை நாட்டப்பட்டிருந்த இந்த நிலையில் கந்தரோட விகாரையில் அமைக்கப்பெற்றுள்ளதாக கூறப்பட்ட புராதன இடத்தினை தொல்லியல் ஆய்வு மையம் என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என பிரதேச சபையில் அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனையடுத்து குறித்த வீதியை கந்தரோடை விகாரை என திசை காட்டும் பெயர் பலகைகளை அகற்றும் செயற்பாட்டை பிரதேச சபை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் சுண்ணாம்பு பகுதியில் நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகை அகற்றப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த பகுதியில் காணப்படும் சந்தை கட்டடம் ஒல்லாந்தர் காலத்துக்குரியதாகும். அதன் சிறப்புகள் தொடர்பில் மும்மொழிகளிலும் எழுதிய கல்வெட்டு அப்பகுதியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. நல்ல விஷயம் இருக்கு. கண்டியில் நிலநடுக்கம். கண்டி உடும்புத்துர உடுதும்புர தேவஹிந்திய பகுதியில் நேற்று மாலை ஐந்து ஐந்து மணிக்கு அளவில் நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது. இந்நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ரெண்டு தசம் ரெண்டு.
மெக்னீட்டாக உணரப்பட்ட இந்த நிலநடுக்கம் லேசானது என்றும் பீதியடைய எந்த காரணமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரைட், அதுவும் பரவாயில்லை. கல்வி முறைமையை மேம்படுத்துவதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. மகாநாயகரிடம் பிரதமர் கரணி அவர் சொல்கிறார், அதெல்லாம் நாங்கள் சவாலாகத்தான் இருக்கிறோம், அதில் மாற்றங்கள் ஏற்படுத்த தயாராகத்தான் இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறார் கரணியம்மா. தற்போதைய அரசாங்கம் மாணவர்களின் கல்வியை பாதுகாப்பதற்கும் கல்வி முறைமையை மேம்படுத்துவதற்கும் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று அஸ்கிரிய மற்றும் மல்வத்து மகாநாயக்கரிடம் கூறினார். கண்டில் உள்ள அதுங்க சந்திச்சிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். ரைட், ஆகையினால் அது பிரச்சனை இல்லை. இந்த தமிழர்களை அனுர அரசு மாற்றாது. தமிழ் மக்களின் நீண்ட கால கால அரசியல் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வை வழங்குவதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு உறுதியுடன் செயற்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் எங்கள் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஹீரோ லிட்ரோ விலையில் மாற்றமில்லை, கேஸ் விலையில மாற்றமில்லை, மக்களே சந்தோஷமாக சமயங்கள் மேற்கொள்ளப்பட்ட மாட்டாதென லிட்ரோ நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்தியா நடப்பாண்டில் பொருளாதாரம் மேலும் வளர்ச்சியடையும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அரசினுடைய போக்கை பார்த்து அவர் சொல்லுகிறார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நடப்பாண்டிலும் பொருளாதாரம் வளர்ச்சி நடப்பாண்டில் அதிவேகம் உயிரை பறித்தது. இந்தியாவில் கோர விபத்து சிக்கி பதினோரு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த த துயர சம்பவம் குருநாகல் கல்முவை பிரதேசத்தில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்து தான் எல்லாம் அதிவேகம் அதிவேகமாக வந்த கார் அவர் மீது மோதியுள்ளது. பார்த்தீங்களா, சைக்கிளில் வீதியால் போய் கொண்டு கேட்க அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை இழந்த பரீட்சார்த்திகளுக்கு விசேட சலுகை. பரீட்சை ஆணையாளர் நாயகம் அறிவிப்பு. பரீட்சை நடக்கும் போது அதுக்குள்ள மழை வரப்போது, வெள்ளம் வரப்போது, பேருந்தும் எல்லாம் கடவுள் கல்வியை தான் சோதிக்கிறார். இனி சிகரெட் பயன்பாட்டால் வருடாந்தம் இருபத்தி ரெண்டாயிரம் உயிரிழப்புகள் போதைப் பொருள் தகவல் மையம். குடிங்க குடிங்க, ஐயோ சொன்னா கேட்க மாட்டாங்க. சிகரெட் பயன்பாட்டால் வருடாந்தம் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் கடவுளை. ம் பன்னெண்டு மாதத்துல இருபத்தி ரெண்டாயிரம் ஒன்று ஒரு மாதம் பத்தி ரெண்டு கணக்கு பாருங்க எப்படி என்று. நாட்டின் நிலவர சீரற்ற வானிலை மற்றும் பேரிடர் காரணமாக தமது தேசிய அட்டை அல்லது ஏனைய அடையாள அட்டை ஆவணங்களை இழந்த மாணவர்கள் எஞ்சிய உயர்தர பாட பாடங்களுக்கு தோற்றுவதற்கு விசேட நடைமுறை ஒன்றை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்தியாவிலே ஆறு விக்கெட்டுகளால் இலங்கையை வீழ்த்திய டி டுவெண்டி தொடரில் பாகிஸ்தான் முன்னிலை. பாகிஸ்தான் முன்னிலைக்கு வந்துடுச்சு. பத்தியோ இலங்கை பின்னுக்கு போச்சு. சடுதியாக அதிகரிக்கும் டெங்கு பரவல். ஒரு வாரத்துக்குள்ள ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாதிப்பு. எல்லாம் இந்த மனுஷனை போட்டு என்னடாப்பா இயற்கையல் செயற்கையல் எல்லாம் போட்டு வதக்கிது இந்த நாங்கள் இயற்கையை கைவிட்ட மண்டைக்கு அன்றையோடு எல்லாம் முடிஞ்சு. யோகா பயிற்சி ஆரம்பம் இந்தியாவிலே.
வட இலங்கை சங்கீத சபையின் சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளின் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது இசை ஆராதனை. இந்தியாவிலே வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையால் நிலாவரையில் சிரமதானம். இந்தியா சமுத்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் கடன் வழங்கும் வேலை திட்டங்கள். எங்கே சங்கான பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சமுத்தி பிரிவுகள். ரயில் விபத்தை தடுத்து நிறுத்திய முச்சக்கர வண்டி சாரதிகள். மீசாலையில் சம்பவம். மீசாலை சந்தையில் உள்ள புகையிரத கடவையில் ஏற்பட இருந்த விபத்து முச்சக்கர வண்டி சாரதிகளால் முறியடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் ரயில் வந்து கொண்டிருந்த போது கூலர் வாகனம் ஒன்று புகையிரத கடவையை கடக்க முய முற்பட்டுள்ளது. இதனை அவதானித்த மீசாலை தரிப்பிடத்தில் நின்ற முச்சக்கர வண்டி சாரதிகள் உடனடியாக செயல்பட்டு கூலர் வாகனத்தை நிறுத்தியுள்ளனர். இதனால் அங்கு ஏற்படவிருந்த விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளதாக குறித்த புகையிரத கடவை ஒரு வார காலமாக இயங்காத நிலையில் உள்ளதாகவும் தெரியும். பார்த்தீங்களா விஷயத்தை? இயங்கு இயங்குலையும் நாங்கள் போய் அங்கே நிமிஷம் பார்க்க தம்மணும், மாறுதலாக போக தம்மணும், கவனமாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் இப்படி செயல்படணும். ரைட். கசிப்பு உற்பத்தியை நிறுத்துங்கள், மறுநாள் கடன் நடவடிக்கை. மன்னார் மட பிரதேசத்து பிரிவுக்குட்பட்ட சில கிராமங்கள் கசிப்பு விற்பனை அதிக அளவு இடமிருக்கு, நிப்பாட்டாட்டி உடனடியாக நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை செய்யுங்கோ, நடவடிக்கை எடுங்கோ, அதை செய்கிறதா நல்ல. கசிப்பு மக்களுக்கு எதிர்ப்பு. மது போதையில் சாரத்தியம் சட்ட நடவடிக்கை ஆரம்பம். அமைச்சர் பிமல் பாராளுமன்ற தெரிவிப்பு. மது அருந்தினால் அருந்திவிட்டு வாகனம் செலுத்தினால் செலுத்துவதற்கு எதிராக கடும் நடவடிக்கை. லைசன்ஸை வாங்கி போட விட்டுட்டு போவோம் சொல்ல வேண்டிய அப்படித்தான் செய்யணும். புறபோதைகள் பொருட்களுக்கு பாவனையில் ஈடுபட்டு வரும் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் செயற்பாடு நேற்று முதல் ஆரம்பமாக உள்ளது என அந்த பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். ரைட். வெள்ளம் ஏற்படும் அபாயம், அவதான அவதானமாக இருங்கள். குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் வாழ்கிற மக்களே கவனமாக இருங்கள். முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு சொல்லியிருக்குது. தண்ணி முறைப்பு மற்றும் நிலத்த நில நித்தகை குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள விவசாயிகளை மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு அறிக்கைவிட்டிருக்கிறது. எதிர்பார்க்கப்படும் கனமழை காரணமாக வான்பாயும் அளவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. குறிப்பாக கழிவாறுகளுக்கு அண்மையில் மற்றும் தாழ்வான பகுதிகளில் விவசாயம் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நெற்பயிர்கள் நிலங்களுக்கு செல்ல வேண்டாம். தவிர்க்க முடியாத காரணங்களால் செல்ல வேண்டியிருந்தால் உயரமான பாதுகாப்பான இடங்களை முன்கூட்டி அடையாளம் காணவும், குறைந்தது ஒரு வாரத்துக்கு உணவு பொருட்களை உடனெடுத்து செல்லவும். தற்போது அனைத்து குளங்களும் பாதுகாப்பான நிலையில் உள்ளன. நீர்ப்பாசன திணைக்களம் தொடர்ச்சியாக நிலவரத்தை கண்காணித்து வருகிறது. இருப்பினும் எதிர்பாராத காரணங்களை ஏற்பட்டால் திடீர் வெள்ள நிரம்பல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே பொதுமக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. காணி உரிமையாளர்கள் எழுவருக்கு சிவப்பு எச்சரிக்கை, டெங்கு பரவும் சூழல் கர வெள்ளட்டுத்துறையில். ரைட், அது நல்ல விஷயம்.
அம்மா, ஊடகவியலாளர்கள் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும். பாராளுமன்ற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் தமிழ் தரப்பின் பங்கேற்பு அவசியம். செல்வம் அடக்கல் எம்பி வலியுறுத்து. பிரதமரை இழிவுபடுத்திய ஆசிரியருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. ஓ, அது என்னடா ஆசிரியருக்கு பிரதமருக்கு பிரதமரும் கல்வி அமைச்சருமாக ஹரிணி அமரசூரியனை இழிவுபடுத்திய ஆசிரியர் ஒருவர் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கு. நல்ல விஷயம். கண்டியில் அமைந்த பிரபல பாடசாலை ஒன்றில் விஞ்ஞான பாட ஆசிரியர் ஒருவருக்கு எதிராக இவ்வாறு முறைப்பாடு செய்யப்பட்டது. மத்திய மாகாண இணைப்பாளர் சம்பத் விக்ரமசிங்கே என்பவரினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலை ஆசிரியர் பிரதமரின் உருவப்படத்தை வரைந்து வரைந்து இட்டுள்ள குறிப்பில் மிக இழிவான சேறு பூசும் தகவல்கள் உள்ளடக்கப்பட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த பதிவு மேலும் மூலம் பிரதமருக்கு பெரும் அவ அவதூறு இழைக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரி, ஜனவரி மாதம் மாணவர்களுக்கான சீருடைகள் விநியோகம். செய்திகள் நிறைவு பெற்றது. புத்தாண்டு பலன்கள் கிடக்கு. குவைத் பய குவைத்து பயணித்த விமானம் திருப்பி அழைப்பு திருப்பி என்றார். கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து குவைத் நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கா விமான சேவைகள் நிறுத்தத்துக்கு சொந்த நிறுவனத்துக்கு சொந்தமான யூஎல் இருநூற்றி இருபத்தொன்பது என்ற விமானம் இடைநடுவில் திருப்பி அழைக்கப்பட்டுள்ளது. ஐயோ, இவ்வளோ தேசம் போய் திரும்பி வரண்டா. விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக குறித்த விமானம் புறப்பட்டு ரெண்டு மணித்தியாலங்கள் இருபத்தொரு நிமிடங்களின் பின்னர் மீண்டும் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு திருப்பி அழைக்கப்பட்டது. குறித்த விமானம் நேற்று மாலை எட்டாம் தேதி ஆறு நாற்பத்தி நாலு மணிக்கு கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து குவைத் நோக்கி புறப்பட்டது. எனினும் விமானத்தின் ஹைட்ராலிக் அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானி இது குறித்து கட்டுநாயக்கா விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தெரியப்படுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து விமானத்தை மீண்டும் திருப்புமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அதனால் கொண்டு இறக்கிட்டேன். எப்படி நல்ல காலம், எவ்வளோ பிரச்சனைடா, எவ்வளோ பேர் என்ன நல்ல விமானிகள் எல்லாம் இப்படித்தான் அவதானமாக இருக்கணும். செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நான் செல்ல போகிறேன். ஆகையினால் என்னுடைய எங்களுடைய இந்த தளத்தை Murugan Vlog, Mullai Murugan Vlog வீலோக்கை தயவு செய்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். எங்களுடைய செய்திகளை மீண்டும் மீள நீங்கள் பார்க்க அது உதவும். பெல் பட்டனை அமர்த்தினால் எங்களுடைய செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஆகையினால் மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.